Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் 2 புதிய ஒமைக்ரோன் வகைகள், கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரம். கோவிட் பரவல், 2 புதிய சுற்று நிருபங்களை வெளியிடவுள்ள சுகாதார அமைச்சு. வெலிக்கடை சிறைச்சாலையின் 2 அதிகாரிகள் கைது. 35க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி சபைகள் இலக்கு. செவனகல சீனி கைத்தொழிற்சாலை தொடர்பில் அமைச்சர் வெளிப்படுத்திய முக்கிய விடயம். இலங்கைக்கு அமெரிக்கா வைத்த செக். பாதசாரிகள் கடவையை கடக்க முற்பட்ட சிறார்கள் மீது மோதிய முச்சக்கர வண்டி. பொகவந்தலாவ பகுதியில் பலத்த காற்றுடன் மழை, 200க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு அமெரிக்கா வைத்த செக். சீனா அல்லது பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் துணிகளிலிருந்து இலங்கையில் ஆடைகள் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்யப்படும் போது அதிக சுங்கவரி விதிக்கப்பட வேண்டி இருக்கும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் இந்த விடயத்தை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அமெரிக்கா இலங்கைக்கு விதித்துள்ள 54% வரியில் நிவாரணம் வழங்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி விதித்த வரிகள் அமெரிக்க வணிக நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் மறுநாளை அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் மீண்டும் தீர்ப்பை நிறுத்தி வைத்து வரிகளை நடைமுறைப்படுத்த தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. பெற்றோருடன் பாதசாரிகள் கடவையை கடக்க முற்பட்ட சிறார்கள் மீது மோதிய முச்சக்கர வண்டி. கண்டி கலகெதர பள்ளி வாயில் முன்னிலையில் ஏற்பட்ட விபத்தில் 3 சிறுவர்கள் காயமடைந்திருக்கின்றனர். இந்த விபத்து நேற்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. கலகெதர பள்ளிவாயில் முன்னிலையில் உள்ள பாதசாரிகள் கடவையை பெற்றோருடன் கடக்க முற்பட்ட போதே குறித்த 3 சிறார்களும் முச்சக்கர வண்டியில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றனர். இந்த விபத்தில் காயமடைந்த சிறார்கள் கலகெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தற்பொழுது பேராதனை சிறுவர் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோவிட் தொற்று தொடர்பில் வெளியிடப்பட உள்ள 2 சுற்று நிருபங்கள். கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் 2 சுற்று நிருபங்கள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் வெளியாகி வரும் தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்காக ஒரு சுற்று நிருபமும் சுகாதார பணியாளர்களுக்காக மற்றொரு சுற்று நிருபமும் வெளியிடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த 2 சுற்று நிருபங்களை வெளியிடுவது குறித்து உரிய தரப்பினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். ஆசிய பிராந்திய வலய நாடுகளில் இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளில் கோவிட் தொற்று பரவுகையை அவதானிக்க முடிவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் இலங்கையில் கண்டறியப்பட்ட கோவிட் புதிய உபபிரிவு தொடர்பில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது.
எவ்வாறாயினும் ஆபத்துக்களை எதிர்கொள்ளக்கூடிய கர்ப்பிணிகள், வயோதிபர்கள் மற்றும் நாட்பட்ட நோயாளிகள் முகக்கவசங்களை அணிந்து கொள்ள வேண்டுமெனவும் மக்கள் அதிகமாக நடமாடும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியின் எதிர்பார்ப்பு, சுமந்திரன் கருத்து. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் 35க்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி எதிர்பார்த்துள்ளது என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி 377 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் 35 சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, srilanka முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் நாம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்தந்த கட்சிகள் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிவதோடு அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடு காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதே நேரம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினருக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலையின் 2 அதிகாரிகள் கைது. வெலிக்கடை சிறைச்சாலையின் 2 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொருளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த 2 அதிகாரிகளிடமிருந்தும் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலையின் அவசர பதிலளிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ஒருவர், சாதாரண பணியில் ஈடுபட்டு வந்த பொறுப்பதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகளிடமிருந்து ஹெரோயின், ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். மகசீன் சிறைச்சாலை அதிகாரியின் தகவல்களுக்கு அமைய இந்த 2 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை மற்றும் அவிசாவலை பகுதிகளைச் சேர்ந்த அதிகாரிகளை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் பொருளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். செவனகல சீனி கைத்தொழிற்சாலை தொடர்பில் அமைச்சர் வெளிப்படுத்திய முக்கிய விடயம். செவனகல சீனி கைத்தொழிற்சாலையை மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானிக்கவில்லை. அத்துடன் ஊழல் மோசடியாளர்களை மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளும் நோக்கமும் இல்லை. சீனி கைத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தொழிலாளர்களை பாதுகாப்போம். அரசியல் நோக்கத்துடனான போராட்டங்களுக்கு அடிபணிய போவதில்லை என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். செவனகல சீனி கை தொழிற்சாலை மூடப்படுவதாகவும் கரும்பு உற்பத்தியாளர்களிடமிருந்து கரும்பு கொள்வனவு செய்யப்படுவதில்லை என்று ஊடகங்களில் பரவலாக போலி செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
கரும்பு உற்பத்தியாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஒரு தரப்பினர் மேற்கொண்ட கவனஈர்ப்பு போராட்டத்தின் பின்னணியையும் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். சீனி கைத்தொழிற்சாலைகள் மூடப்படுவதாகவும் கரும்பு உற்பத்திகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கரும்பு உற்பத்தியாளர்கள் என குறிப்பிட்டுக் கொள்ளும் தரப்பினர் வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது அரசுக்கு சொந்தமான சீனி கைத்தொழிற்சாலைகளில் 33,000 மெட்ரிக் டன் சீனி விற்பனை செய்ய முடியாத நிலை காணப்பட்டது. அப்போது எவரும் வீதிக்கு இறங்கி போராட்டத்தில் ஈடுபடவில்லை. அரச சீனி கைத்தொழிற்சாலையில் உயர் பதவி வகித்த நுவன் தர்மரத்ன என்பவர் நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட்டதால் அவர் பதவி நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களில் செவனகல சீனி கைத்தொழிற்சாலையை மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. உண்மை மாத்திரம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு செய்தி வெளியிடும் ஊடகம் ஒன்று பொய்யை மாத்திரம் குறிப்பிடுகின்றது. அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் செய்திகளை திரிவுபடுத்தி போலியான விடயங்களை மக்கள் மயப்படுத்துகிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் திட்டத்திற்கு அமைய 2024ஆம் ஆண்டு முதல் காலப்பகுதியில் இருந்து தேசிய மட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் சீனிக்கு வெட்வரி அறவிடப்படுகிறது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் சீனிக்கு 50 ரூபாய் என்ற அடிப்படையில் வெட்வரி அறவிடப்படுகிறது. இந்த வரியில் திருத்தம் செய்ய முடியாது. சீனி உற்பத்தியின் ஏனைய உற்பத்திகளுக்கான வரி மற்றும் விலையில் மாற்றம் ஏற்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செவனகல சீனி கை தொழிற்சாலையை மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானிக்கவில்லை. அத்துடன் ஊழல் மோசடியாளர்களை மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளும் நோக்கமும் இல்லை. சீனி கைத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தொழிலாளர்களை பாதுகாப்போம். அரசியல் நோக்கத்துடனான போராட்டங்களுக்கு அடிபணிய போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒமைக்ரோன் பரவல் தீவிரமாகும் இலங்கை சுகாதாரத்துறையின் முயற்சிகள். இலங்கையில் 2 புதிய ஒமைக்ரோன் துணை வகைகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து சுகாதாரத்துறை கண்காணிப்பு முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. கோவிட் பாதிப்புகளில் தற்பொழுது எந்த அதிகரிப்பும் இல்லை என்று கூறப்படுகின்றது. எனினும் சர்வதேச விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் கண்காணிப்பை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகின்றது. இந்த நிலையில் சுகாதாரத்துறையினர் உலகளாவிய மற்றும் உள்ளூர் முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். ஒமைக்ரானின் துணை வகையைச் சேர்ந்த இந்த மாறுபாடு முதன் முதலில் ஜனவரி 2025 அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் பல நாடுகளில் கண்டறியப்பட்டது. தொண்டை புண், காய்ச்சல், இலேசான இருமல், சோர்வு, தசைவலி போன்றவை இதற்கான அறிகுறிகளாக இருக்கும் எனவும், இதேவேளை இந்த புதிய மாறுபாடு முன்னரை போன்று கடுமையான நோயை ஏற்படுத்துவதாக தெரியவில்லை என்றும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். எனவே பயப்பட வேண்டிய அவசியமில்லை, ஆனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றனர். சீரற்ற வானிலையால் ஹட்டன் பகுதியில் 36 குடும்பங்கள் பாதிப்பு. நேற்றைய தினம் காற்றுடன் கூடிய மழையின் காரணமாக பகவந்தலாவை செர்கஸ் வேர்ல்ட் 319G கிராம சேவகர் காரியாலயத்துக்கு உட்பட்ட பகுதியில் மாத்திரம் 36 குடும்பங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். பொகவந்தலாவை கெர்கஸ் வேர்ல்ட் எல்பட மேல் பிரிவு, மத்திய பிரிவு, சிங்கராவத்தி ஆகிய தோட்டப்பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்.
காற்றுடன் வீசிய மழை காரணமாக பொகவந்தலாவை ஏல்பட மேல் பிரிவு தோட்டப்பகுதியிலுள்ள தொடர் லயன் குடியிருப்பு ஒன்றின் கூரை தகடுகள் காற்றுக்கு அள்ளுண்டு சென்றமையினால் அக்குடியிருப்புகளில் வாழும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி இருக்கின்றனர். இந்த அனர்த்தம் காரணமாக 75 ஆண்களும் 75 பெண்கள் மற்றும் 50 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக பிரதேசத்திற்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை பாதிக்கப்பட்டு தற்காலிக மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு உணவுகளும் பாதிக்கப்பட்டு சொந்த குடியிருப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு தொகை பணமும் நோட்வுட் பிரதேச செயலகத்தினூடாக வழங்கப்பட உள்ளதாக பிரதேச செயலகம் தெரிவித்திருக்கின்றது. குறித்த பகுதியில் பாரிய மரம் ஒன்று சரிந்து மின்கம்பத்தின் மீது விழுந்தமையினால் குறித்த பகுதிக்கான மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை வீசிய பலத்த காற்று காரணமாக நோட்வுட் பிரதேச சபையின் களஞ்சிய சாலையின் அறையின் மீதும் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த அறை முற்றாக சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.